வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த ஐந்தாண்டுகளாக நான் ஆயிரத்தி எட்நூறு பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் astrology god என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
தைரியம் இல்லை, ஆனாலும் கையில் பணம் வருது, இது நல்ல விஷயம் தானே சாமி. தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு ஓப்பனிங் நல்லா தானே இருக்குது, அப்புறம் ஏன் மூஞ்ச உம்முன்னு வச்சிருக்கீங்க? சிரிங்கோ. வருகின்ற பதினஞ்சு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி மூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டம் எச்சரிக்கையாக இல்லைனாக்கா தலை தப்பிக்கிறதே கஷ்டம் சாமி. அற்புதமான ரொமான்ஸ் எபிசோடு, லவ் எபிசோடு, கிளர்ச்சியூட்டும் காதல் ரசனை, கிலுகிலுப்புகள், காமம், குடும்பத்துக்கே தேவையான பண்ட பாத்திரங்கள், ஆமாம், டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் பழுதானதை போட்டுட்டு ஏசி புதுசு வாங்குறீங்க. பொற்காலஞ்சாமி, கல்யாணம் ஆகாதவனுக்கு கல்யாணம் ஆகுது. இப்போ கல்யாணம் ஆகலாம் மக எப்பவுமே உனக்கு கல்யாணம் ஆகாதுறான்ற மாதிரி இருக்குது ஜாதகம். போ, நல்லா போயிட்டு இருந்த வண்டி இப்போ ரிவர்ஸ் கியரில் போகுது. இதில் லாபத்தில், தொழிலில். இந்த காலகட்டம் நல்லா போயிட்டு இருந்த வண்டி, இதை நம்பி பென்ஸு காரை வாங்கணும், இதை நம்பி வந்து டூ வீலரை போட்டு புது டூ வீலரை வாங்கணும். இப்போ என்னடா இது ஜெர்க் அடிக்குது, ஜகா வாங்குது, இப்போ லோன் கட்ட முடியல, இஎம்ஐ கட்ட முடியலன்ற மாதிரி ஒரு சிக்கல். குடும்ப தேவைகளுக்கான வந்து பொருளாதாரம் வந்து தேவைக்கு ஏற்ப அதிகமாக வரும். பழைய கடனை அடைச்சிட்டு புது கடனை வாங்கலாம், சொத்து வாங்கலாம், வீடு வாங்கலாம், மனை வாங்கலாம். சாம்பார் ஆப்பு ஏழரை நாள் சனி வருது, பாரா உஷார். ம் சிக்கனவன் சதர், நீங்கள் போங்க.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only hat-trick success astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிலே. நான் தற்போது குரோதி வருடம், இதன் தமிழ் பொருள் பகைகேடு வருடம், தமிழ் புத்தாண்டு மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு வருட காலத்திற்கான பலாபலனை கூற உள்ளேன். காலம் பதினான்கு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு ஐம்பத்தொம்போது பிஎம் முதல் பதிமூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை மூணு இருபது ஏஎம் வரை.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் பல முறை ராசி பலன்களை பற்றிய தெளிவுரை தந்தும் சிலர் லக்னத்திற்காக ராசி பலன்களை பார்க்க வேண்டுமா அல்லது ராசிக்காக பார்க்க வேண்டுமா என்கிற என்று கேட்கிறார்கள். நீங்கள் உங்கள் அடிப்படை ஜனன ஜாதகத்திலே தற்போது அதிர்ஷ்ட திசைகள், புத்திகள், அந்தரங்கள், சூட்சுமங்கள் நடந்தால் அதை பிரதிபலிப்பதுதான் ராசி பலன். அதுதான் தின ராசி பலன், வார ராசி பலன், மாத ராசி பலன், வருட ராசி பலன், குரு பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி பலன், ராகுகேது பெயர்ச்சி பலனே தவிர நீங்கள் லக்னத்திற்கு பார்ப்பதால் மட்டும் யோகம் வராது, ராசிக்காக பார்ப்பதால் மட்டுமே யோகம் வராது. உங்கள் அடிப்படை ஜாதகம் என்னும் சட்டியிலே ஏதாவது யோகம் இருந்து அந்த யோக திசைகள் நடந்தால் ராசி பலனில் நீங்கள் யோகத்தை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம்.
இந்த தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்கும் பொழுதே உங்கள் மனசு எல்லாமே ஒரே பயம் பயமாக இருக்கு. ஏன்னா கடந்த காலத்தோட தாக்கம் சாமி, கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக ரெண்டு வருஷமாக நீங்கள் ரெண்டு வருஷமாக அவதிப்பட்டிருக்கீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல்லேருந்து, அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஏப்ரல்லேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் எல்லா காசும் கையை விட்டு போச்சு விரயத்தில். இருபத்தி மூணு ஏப்ரல் டு இருபத்தி நாலு ஏப்ரல் அவ்வளோதான், போய் எங்கேயாவது காட்டில் சன்னியாசம் வாங்கிக்கலாமான்ற அளவுக்கு mental pressure, social pressure, work pressure, financial pressure, physical pressure, போ ம் எல்லாமே தத்துவ பாட்டு தான் பிடிக்குது இப்போ. ம் போனால் போகட்டும் போடா, அந்த பாட்டு தான் ரொம்ப பிடிக்குது, வேறு எதுவுமே பிடிக்கல. இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவர் யாரடா, மேஷராசி போனால் போகட்டும் போடா, ஓ அப்படிதான் பேத்தோஸ். ரைட், இப்போ இந்த பேத்தோஸ் பேத்தோஸாவே இருக்குமா, அதில் ஏதாவது ரொமான்ஸ் உண்டா, நவரசங்கள் உண்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாங்க அப்படியே ஆகாயத்தை சுற்றி காட்டுற நீங்களே தெரிஞ்சுப்பீங்க.
இந்த பதினாலு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மூன்று தொகைகள் வருவதற்கு சாத்தியங்கள் உண்டு. இல்லை வந்துடுச்சு கையில். முதல் தொகையே நாலுன்ற தொகையில் ஆரம்பிக்குது. தைரியம் இல்லை, ஆனாலும் கையில் பணம் வருது. இது நல்ல விஷயம் தானே சாமி. தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு ஓப்பனிங் நல்லா தானே இருக்குது. அப்புறம் ஏன் மூஞ்ச உம்முன்னு வச்சுருக்கீங்க? சிரிங்கோ சிரிங்கோன்னா கொஞ்சம் சிரிங்கோன்னா. ஆக நாலுன்ற தொகை, மூணுன்ற தொகை, பிறகு இந்த மூணு இந்த ரெண்டு தொகை வருது. அதை வச்சுக்கிட்டு அப்படியே வந்து கோயிலு குளம் போய் சுவாமி தரிசனம் பண்ணிக்கிட்டு ஈஸ்வரா ஸ்கையும் எர்த்தும் ஒன்றாய் சேர்த்தவன் நீயே ஈஸ்வரா அப்படின்னு ஒரே பாட்டு தான், மாடர்ன் பாட்டு பாடுங்க. இப்போ பன்னிரெண்டு நிலைகளில் இந்த புத்தாண்டில் ஒரு வருடமான இருபத்தி நாலு ஏப்ரல் டு இருபத்தஞ்சு ஏப்ரல் என்ன நிகழ பொருள் சொல்கிறேன். டக்கு டக்குன்னு குறிப்பெடுக்கணும். உடனே பேப்பர், பேனா, பேடு இல்லை நோட் புக் எடுங்க. வருகின்ற பதினஞ்சு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி மூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டம் எச்சரிக்கையாக இல்லைனாக்கா தலை தப்பிக்கிறதே கஷ்டசாமி. தலையில் அடிபடுறதுக்கோ பாதத்தில் அடிபடுறதுக்கோ முட்டிக்காலில் அடிபடுறதுக்கோ வாய்ப்புகள் நிரம்ப உண்டு. ஃப்ராக்சர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிரம்ப உண்டு. எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை. சரியோ? மூத்த சகோதரர் கூட சண்டை வரும். ஆமாம், ஒரு நண்பன் கூட சண்டை வரும். தொழில் ரீதியாக வந்து தொழிலாளர்களுக்கும் முதலாளிகளுக்கும் சண்டை வரும். நீங்கள் தொழிலாளியாக இருந்தால் முதலாளி கூட சண்டை, முதலாளியாக இருந்தால் தொழிலாளி கூட சண்டை வரும். மொத்தத்தில் கடன், வழக்கு, நோய் இதனுடைய தாக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய காலம்தான் பதினஞ்சு மார்ச் இருபத்தி நாலு முதல் இருபத்தி மூணு ஏப்ரல் இருபத்தி நாலு வரை. பிறகு அங்கிருந்து வந்தீங்கன்னா முப்பது மார்ச் இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அற்புதமான ரொமான்ஸ் எபிசோடு, லவ் எபிசோடு, கிளர்ச்சியூட்டும் காதல் ரசனை, கிலுகிலுப்புகள், காமம். ஆண்களாக இருந்தால் பெண்களுக்கு சுகம் கொடுக்கறதுல பணம் வருது, பெண்களாக இருந்தால் ஆண்களுக்கு சுகம் கொடுக்கறதுல பணம் வருது. புரிஞ்சவங்க புரிஞ்சிக்கோ, புரிஞ்சிக்காதவங்களுக்கு புரிஞ்சவங்க எடுத்து நேராக வந்து சொல்லிக்கோங்கோ, கமெண்ட்லேயே சொல்லிக்கோங்கோ. ரைட், அடுத்தது வாங்க. இந்த முப்பது மூணு இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு ஏப்ரல் இருபத்தி நாலு குடும்ப தேவைக்கான அனைத்து விதமான நவ நாகரிக பொருட்களை வாங்கி போடுறீங்க. பொண்டாட்டிக்கு ஒரு வைர கம்மல், ஒரு வைர மூக்குத்தி, ஆமாம், அதே மாதிரி மனைவிக்கு நல்ல வந்து பட்டாடைகள், பட்டு புடவை. தமிழ் புத்தாண்டை நோக்கி ஒரு பட்டு புடவை எடுங்க சாமி, எடுத்து கொடுக்குறீங்க. ஆமாம், ரொம்ப நாளாக வந்து பேக் பெயினில் வந்து வண்டி ஓட்டிகிட்டு இருந்தீங்க, அதை தூக்கி போட்டு புதிய பஜாஜ் பல்சர் வாங்குறீங்க. இது டூ வீலர் வந்து யோகம் உள்ளவங்களுக்கு, ஃபோர் வீலர் யோகம் உள்ள பழைய காரை போட்டு புது கார் எடு சாமி, பென்ஸ் எடு. ஆமாம், இனிமேல் வந்து உண்மைக்கு வந்து இங்கே மரியாதையில் ஷோ காட்டினா தான் பணம் கொடுப்பானுங்க நாலு பேர். பென்ஸ் இருந்தால் தான் வியாபாரத்தில் கடை வாங்க முடியும். வாங்கு.
இதெல்லாம் நடக்குது. குடும்பத்துக்கே தேவையான பண்ட பாத்திரங்கள், ஆமாம், டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் பழுதானதை போட்டுட்டு ஏசி புதுசு வாங்குறீங்க. அடுத்தது அங்கேருந்து வந்தால் பத்தொம்போது மே இருபத்தி நாலு டு பன்னெண்டு ஜூன் இருபத்தி நாலு பொற்காலஞ்சாமி. கல்யாணம் ஆகாதவனுக்கு கல்யாணம் ஆகுது. இப்போ கல்யாணம் ஆகலாம் மகன் எப்பவுமே உனக்கு கல்யாணம் ஆகாதுறான்ற மாதிரி இருக்குது ஜாதகம் போ. அப்படின்னா அந்த மாதிரி கல்யாணம் ஆகணுன்ற விதி அமைப்பு ஜாதகத்தில் கிரக அமைப்பு, குடும்பாதிபதி, சுகாதிபதி, இல்லை வந்து சப்தமாதிபதி வலுத்தவங்களுக்கு தான் ஆகும். பூர்வ புண்ணியாதிபதி இல்லைன்னா ஆகாது. நீ என்ன தான் டக்கர் அடித்தாலும் மன்மதனாக கூட இருக்கு. நீ மன்மதனாக கூட இரு, மன்மதனாக கூட இரு, ஆனால் ஆகாது. அதே மாதிரி நீ ரதி, ஆமாம், பெண்ணாக இருந்தால் ரதியாக கூட இல்லை, ஆகாது. இருந்தால் ஆகிடும். இருந்தால் நீ மன்மதனாக இருக்க வேண்டாம், சாதாரண சுமார் குமார் முகமாக இருந்தாலே ஆகிடும். ரைட். அதே மாதிரி பெண்ணாக இருந்தால் சுமார் குமார் கருப்பாயி ஆகவே இருந்தாலும் ஆகிடும். அதுதான் இந்த பத்தொம்போது மே இருபத்தி நாலு முதல் பன்னெண்டு ஜூன் இருபத்தி நாலு. அடுத்தது அங்கிருந்து வாங்க இருபத்தொம்போது ஜூன் இருபத்தி நாலு முதல் பதினஞ்சு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? இந்த காலகட்டம் நல்லா போயிட்டு இருந்த வண்டி இப்போ ரிவர்ஸ் கியரில் போகுது. இதில் லாபத்தில், தொழிலில், தொழில் ரீதியான வர்த்தக உறவில், உத்தியோக உறவில் உத்தியோக மாற்றம் ஏற்படக்கூடிய காலம். அங்கிருந்து வாங்க ஒன்று மே இருபத்தி நாலு முதல் பதினாலு மே இருபத்தி அஞ்சு. இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? அற்புதமான காலகட்டம். குழந்தை பேற்றுக்காக நீண்ட நாட்கள் ஏங்கிக் கொண்டிருந்தவர்களுக்கு குழந்தை பேற்று கிடைக்குது. நீண்ட நாட்களாக திருமணத்துக்காக ஏங்கிக் கொண்டிருந்தவர்களுக்கு திருமணம் வந்து நடக்குது. இப்படி நீண்ட நாட்களாக திருமணத்திற்காக ஏங்கியவர்கள், நீண்ட நாட்களுக்காக குழந்தை பேற்றுக்காக ஏங்கியவர்கள், இவர்களுக்கெல்லாம் நடக்கக்கூடிய காலம் ஒன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினஞ்சு ஒன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினான்கு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை. ஆக ஒன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினான்கு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இது ஒரு பொற்காலம், நல்ல காலம். குடும்பத்தில் வந்து சுப சோபனங்கள் நடக்குது, சுப காரியங்கள் நடக்குது, சுப விசேஷங்கள் நடக்குது. அடுத்தது அங்கிருந்து எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நான்கு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை உள்ள காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? இந்த காலகட்டம் நல்லா போயிட்டு இருந்த வண்டி, இதை நம்பி பென்ஸு காரை வாங்கணும், இதை நம்பி வந்து டூ வீலரை போட்டு புது டூ வீலரை வாங்கணும். இப்போ என்னடா இது ஜெர்க் அடிக்குது, ஜகா வாங்குது, இப்போ லோன் கட்ட முடியல, இஎம்ஐ கட்ட முடியலன்ற மாதிரி ஒரு சிக்கல். இந்த எட்டு பத்து இருபத்தி நாலு டு நாலு ரெண்டு இருபத்தி நாலு வரல.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல
திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
குடும்ப செலவு அதிகமாகுது, வர விட அதிகமான செலவாகுது. அடுத்தது இருபது பத்து இருபத்தி நாலு முதல் இருபத்தொன்று ஜனவரி இருபத்தஞ்சி வரலும் தாயின் உடல்நலம் கெடும், வண்டி வாகன விபத்துகள் ஏற்படும், கைப்பொருள் வந்து தொலைந்து போகும், சுகம் கெடும். முதல்ல எச்சரிக்கையாக இருக்கணும். அடுத்தது இருபத்தெட்டு ஜனவரி இருபத்தி அஞ்சு முதல் முப்பத்தொன்று மே இருபத்தி அஞ்சு இந்த காலகட்டம் ஒரே அவ்வளோதான். சிவராத்திரி, காமத்தில் தூக்கம் போச்சு, அவ்வளோதான். மனைவி கிளி மாதிரி இருந்தால் டெய்லி சிவராத்திரி தான். கிளி மாதிரி இருந்து தொடவே முடியல, அனுமதி கிடைக்கலனாக்கா போச்சு போ, சிவராத்திரி தான். ஆக இருபத்தெட்டு ஜனவரி இருபத்தஞ்சு முதல் முப்பத்தொன்று மே இருபத்தஞ்சி வரலாம் அற்புதமான காலஞ்சாமி. குடும்ப தேவைகளுக்கான வந்து பொருளாதாரம் வந்து தேவைக்கு ஏற்ப அதிகமாக வரும். பழைய கடனை அடைச்சிட்டு புது கடனை வாங்கலாம், சொத்து வாங்கலாம், வீடு வாங்கலாம், மனை வாங்கலாம், தங்கம் வெள்ளி ஆமாம் வாங்கி, ஆமாம் ஆல்ரெடி வந்து கடந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வச்ச பொருளெல்லாம் மார்வாடிகள்லேருந்து எல்லாத்தையும் மூட்டிட்டு வா, கொண்டாந்து வீட்டில் வை, லாக்கரில் வை, ஒரு பூஜையை போடு, ஆமாம் அக்ஷய திருதி வருது இருபத்தஞ்சில் போடு அப்படின்ற அளவுக்கு ஒரு அற்புதமானது. சகல சௌபாகியங்களும் ஏற்படக்கூடிய நேரம் இருபத்தெட்டு ஜனவரி இருபத்தஞ்சி முதல் முப்பத்தொன்று மே இருபத்தஞ்சி. திருமணமாகாத அவங்களுக்கு திருமணம் கை கொடுது, காதலில் கை கூடணுன்ற விதி உள்ளவங்களுக்கு கை கொடுது, லிவிங் டுகெதர் கை கூடணுன்னு அவங்களுக்கு கை கொடுது. ஆண்கள் வந்து பெண்களுக்கு சுகம் கொடுத்து பணம் சம்பாதிக்கிறாங்க, பெண்களும் ஆண்களுக்கு சுகம் கொடுத்து பணம் சம்பாதிக்கிறாங்க. புரிஞ்சவங்க புரிஞ்சுக்கிங்க, புரிஞ்சாகாதவங்கெல்லாம் புரிஞ்சு புரிஞ்சவங்க புரிஞ்சுக்கிங்க, புரிஞ்சு புரிஞ்சிக்காதவங்கெல்லாம் புரிஞ்சிக்காதவங்களுக்கு புரிஞ்சவங்க எடுத்து சொல்லுங்கள். ரைட். இப்போ இந்த நிலை முடிந்து அடுத்த நிலை ஏழு பன்னெண்டு இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு பிப்ரவரி இருபத்தஞ்சி வரை தாயின் உடல்நலம் கெடுகிறது, வண்டி வாகன விபத்துகள் வருகிறது, கைப்பொருள் நட்டமாகிறது, ஹெல்த் டிசார்டர் வருது, மூலம் பௌத்திரம் ஃபிஷர்ஸ் ம மலச்சிக்கல் வருது, எச்சரிக்கை. அடுத்தது இருபத்தி மூணு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சாம்பார் ஆப்பு ஏழரை நாள் சனி வருது. பாரா உஷார், ம் சிக்கனமாக சதர் நீங்கள் போங்க.
அப்படின்ற மாதிரி நேரம் வருது சுவாமி. இப்போது எண்டிங் சொல்கிறேன், ஓப்பனிங் டைம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டேன். இப்போ அதே மாதிரி பதிமூணு ஏப்ரல் இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை மூணு இருபதுக்கு இந்த புத்தாண்டு நிறைவடையும் போது உங்களுக்கு கையில் ஒம்போதுன்ற தொகை வருது. பரவாயில்லையே சாமி, ஓப்பனிங் அப்போ நாலுன்ற தொகை வந்தது, மூணுன்ற தொகை வந்தது, எண்டிங்கில் வந்து ஒம்போதுன்ற தொகை வருது. அதுவும் சும்மா சாதாரணமாக திருமணமானவங்க பப்பில் உட்காந்துருக்கீங்க, சும்மா டிஸ்கோத்தே, ஆமாம், wish you happy Tamil new இயர்ன்ற மாதிரி உட்காந்துருக்கீங்க. ஆமாம், கையில் rum, gin, whisky, brandy, vodka, பக்கத்தில் வந்து குட்டியும் இருக்குது புட்டியும் இருக்குது. ஒரு குட்டியாக ஒன்றுக்கு மேற்பட்ட குட்டிகளோடு உட்கார்ந்து கொண்டு புட்டிகளை ருசிக்கக்கூடிய அற்புதமான யோகத்தில் இருக்க சாமி இது. அந்த மாதிரி அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு நாங்கள்லாம் எப்பவுமே வந்து ஆமாம் கோவிலில் ஆமாம் அந்த தீர்த்தம் ஏழு குண்டலவாடா வெங்கட்ரமணா தீர்த்தம் குடிக்கிறவங்கோ அப்படின்னீங்கன்னா அந்த தீர்த்தம் குடிங்கோ. டாஸ்மாக் தீர்த்தம் இல்லைங்க, நாங்கள் கொஞ்சம் உயர் ரக மதுபானம் எலைட் டாஸ்மாக்கில் வாங்கி சரக்கு அடிக்கிறவங்கன்னாக்கா அப்படி அடிங்க. இல்லைங்க நாங்களாம் பப்புக்கு போகணுங்க. ஆமாங்க, வெளியில் வந்து ஒரு குவார்ட்டர் இரநூறுபான்னா அறநூறுபா வெளியே உள்ளே கொடுத்து குடிக்கணுங்க. அதில் உள்ள ஒரு அந்த டேஸ்ட்டே வேறுங்க, ராயல் ரிச்சாக இருக்கும், நல்ல சைட் டிஷ் வைப்பாங்க, அப்படி இருக்கும், பாட்டெலாம் பாடி டான்ஸ் பாடிக்கணும்னா அப்படி போய் பண்ணுங்க. ஒரே மாதிரி மனோநிலை உள்ளவங்களா இருக்காங்க கிடையாது. நவரசம் ஆமாம், ஆக மொத்தத்தில் நல்லா வந்து என்ஜாய்மெண்ட்டோட இந்த புத்தாண்டு நிறைவடைகிறது. பிறகு இதை நீங்கள் மட்டும் பார்த்து பலனடையாமல் பிற மேஷராசி அன்பர்களுக்கும் இதை ஷேர் செய்தால் அந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும் என்று கூறி, இதுதான் இந்த தமிழ் புத்தாண்டுக்கான குரோதி வருட தமிழில் பகைகேடு வருட மேஷராசி அன்பர்களுக்காக பன்னிரெண்டு என்று சொல்லிவிட்டு பதினான்கு பதினைந்து நிலைகள் கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிடு நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால் தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
கான்டாக்ட்
Jothida Sathguruji Mehro Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot sri mehro dot org.